மறுநாள் காலை விடியும் முன்பே எழுந்திருந்து ராதா குளியலை முடித்துக்கொண்டு பரபரப்பாக எல்லோருக்கும் காஃபி பலகாரம் தயார் செய்தாள். வெந்நீரில் குளித்து பழக்கமாகிவிட்டது. இரத்த சோகை வேற தொல்லை கொடுக்கிறது. என்னால் பச்சை தண்ணீரில் குடிக்க முடியாது. எழுந்திருக்கும் முன்பே அக்கா புலம்பினாள். கோபத்தை அடக்கி கொண்டு ராதா அவளுக்கு கொஞ்சம் சுடுதண்ணீர் காய்ச்சி கொடுத்தாள். கை குழந்தை போல மாலதி மிகவும் சிரமப்படுத்தினாள். அப்பாவுக்கும் அவளுக்கும் காஃபி பலகாரம் கொடுத்து உபசரித்துவிட்டு அவர்கள் இருவரும் பகலில் சாப்பிட உணவை தயார் செய்து வைத்துவிட்டு தன் டிஃபன் டப்பாவில் தயிர் சோற்றை அடைத்து கொண்டு ராதா கிளம்புவதற்குள் வியர்த்து விறுவிறுத்து போனாள். தெருக்கோடி வரை மகளுடன் கூட வந்த அப்பா தாழ்வான குரலில் சொன்னார். எனக்கு தெரியும், இது மாப்பிள்ளையின் சூழ்ச்சி. உன் அக்காவை ஏவி விட்டு பணம் திரட்டி கொண்டு வர இங்கே அனுப்பியிருக்கான். அப்படி நான் ஒன்றும் முட்டாள் அல்ல. இந்த சமயம் வீட்டை விற்க நான் ஏமாந்தவன் இல்லை. நீ கவலைப்படாமல் வேலைக்கு போய்விட்டு வாமா. இன்று வரை நான் போனால் போகிறதுன்னு நீ சிரமப்பட்டதை பார்த்து கொண்டு மௌனமாக இருந்து விட்டேன். மாலதி இங்கே வந்து ராணி போல தர்பார் நடத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்றார். அப்பாவை நிமிர்ந்து பார்த்தாள் ராதா. வேதனை அவளது நெஞ்சை இறுக்கியது. அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் பின்னர் அப்பா அவளுக்காகவே ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்ந்தவர். தமது தள்ளாத காலத்தில் ஆண் மகனைப் போல சம்பாதித்து போட்டு தம்மையும் வீட்டையும் பாதுகாப்பதுடன் நண்பனைப் போல தாயைப் போல தன்னிடம் நேசமும் பாசமும் காட்டிய சின்ன மகளை அவர் ரொம்பவே நேசித்தார். ராதாவுக்கு அப்பாவின் மீது உயிர். அந்த பரிதாபமான சம்பவம் நிகழ்ந்தபோது வீட்டில் ஏற்பட்ட அமர்க்களத்தில் பெருத்த பங்கு கொண்டு அண்ணனுடன் ஆடியவள் அக்கா மாலதி. அவமானமாய் பேசி அவளை வார்த்தைகளால் குத்தி குதறியவளும் அவள்தான். கோபத்தில் அண்ணன் தன் இடுப்பு பெல்ட்டால் அடித்து நொறுக்கினான் என்றால் மாலதி அவளை சாடி துவட்டினாள். அம்மா மருகி மருகி அழுதாள். ஆனால் அப்பா எண்ணிய போதே அவள் கண்களில் நீர் பனித்தது. என்னம்மா யோசிச்சு கொண்டே ரோட்டை பார்க்காம நடக்காதே. வந்த காரியம் நடக்காவிட்டால் அக்கா ரொம்ப நாள் தங்கியிருக்க மாட்டாள், புறப்பட்டு விடுவாள் சமாதானமாக சொல்லிவிட்டு தெருமுனையில் அவளுக்கு விடை கொடுத்தார். பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து கொண்டவள் நினைப்பெல்லாம் அப்பா மீதுதான் இருந்தது. சமீப காலமாக அவரது உடல் நலம் அவ்வளவு சுகமாக இல்லை. ஒரு சிறு மழையை கூட தாங்காது அவருக்கு அடிக்கடி சளி நோய் வந்து தொந்தரவு கொடுத்தது. முன்போல உணவை ரசித்து சாப்பிட முடியாது, கடமையே என்று சாப்பிட்டார். உடம்பு இளைத்து கொண்டே வந்தது. பாவம் அப்பா என நினைத்து பெருமூச்சு விட்டாள். இந்த 2 நாட்களாக அலுவலகத்தில் அவள் வேலை குழப்பத்திலேதான் நடந்து கொண்டிருந்தது. தேநீர் இடைவேளையின் போது அலுவலக பையன் அவள் மேஜை மீது ஒரு கோப்பை டீயை வைத்துவிட்டு கூட ஒரு கடித உரையையும் வைத்து விட்டு போனான்.
திடுக்கிட்டு போனாள் அவள். அவளுக்கு அலுவலக முகவரிக்கு கடிதங்கள் வருவதே கிடையாது. எப்பொழுதாவது கல்யாண அழைப்பிதழ்கள் அபூர்வமாக அந்த முகவரிக்கு வரும். யார் எழுதிய கடிதம்? கவலையும் வியப்புமாக மெல்ல எடுத்து பார்த்தாள். இந்த கையெழுத்தை எப்போதோ பார்த்த நினைவு. தேநீரை பருகிவிட்டு வாயை துடைத்து கொண்டு கடித உரையுடன் அவள் எழுந்து கழிவறை பக்கம் சென்றாள். எல்லார் முன்னிலையிலும் கடிதத்தை பிரித்து படிக்க அவளுக்கு துணிவிருக்கவில்லை. பளிச்சிட்ட சந்தேகத்தை அவள் மனதிலே உறுதிப்படுத்தியது கடிதம். அவளுக்கு லோகநாதன் எழுதியிருந்தான். அன்புள்ள ராதாவுக்கு, நான் சென்னைக்கு வந்ததிலிருந்து உன்னை தொடர்பு கொள்ள பல விதத்திலும் முயலுகிறேன் என்றால் உனக்கு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். பல ஆண்டுகள் டெல்லியிலும் பின்னர் பம்பாயிலும் வேலை பார்த்து கொண்டிருந்த எனக்கு இப்பொழுது சென்னைக்கு மாற்றலாகிவிட்டிருக்கிறது. வேலை உயர்வு, சம்பள அதிகரிப்புமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். எங்கள் கம்பெனியில் நான் விற்பனை பகுதியில் ஒரு முக்கிய அலுவலராக உயர்த்தப்பட்டிருக்கிறேன். வீட்டு வாடகை, கார் வசதி போன்ற சலுகைகள் தரப்பட்டிருக்கின்றன. சில தினங்களுக்கு முன்னர் தான் வசிக்க வீடு ஒன்றை மங்களா நகரில் ஏற்பாடு செய்து முடித்தேன். இந்த சில வருஷங்களில் என் வாழ்க்கையில் பல மாறுதல்கள் ஏற்பட்டு விட்டிருக்கின்றன. என் தந்தையும் அம்மாவும் நான் பம்பாயில் இருக்கும் பொழுதே இறந்து போய்விட்டனர். திருமணமான ஒரு சில மாதங்களிலேயே என் மனைவி 10 நாள் காய்ச்சலில் இறந்து போய்விட்டாள். அதற்கு பின் நான் தனிக்கட்டையாகவே வாழ்கிறேன். உயிரோடு இருந்தவரை என் பெற்றோர்கள் என்னை மறுமணம் செய்து கொள்ள மிகவும் வற்புறுத்தினார்கள். நான் மறுத்துவிட்டேன். உன்னை நான் சந்தித்து பேச விரும்புகிறேன். தயவு செய்து மறுக்காது எனக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும். உன்னுடைய வீட்டுக்கு வந்து சாவகாசமாக பலவும் பேசி அந்த சம்பவத்தினால் உனக்கு என் மேல் ஏற்பட்டிருக்கும் கசப்பை போக்க விரும்புகிறேன். ராதா, அப்பொழுது நான் ஒரு பொறுப்பில்லாத இளைஞன். இன்று நான் என் கடமைகளை நன்கு உணர்ந்து கொண்டுள்ள ஒரு மனிதன். வாழ்க்கையில் பெற்ற அனுபவங்கள் என்னை முற்றிலும் மாற்றிவிட்டிருக்கின்றன. தயவு செய்து என்னை மன்னித்து விவரமாக எல்லாம் பேசி தெளிவு கொள்ள ஒரு சந்தர்ப்பம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கனம் அன்புள்ள லோகநாதன். கடிதத்தின் இறுதியில் அவனது வீட்டு முகவரியையும் வேலை செய்யும் கம்பெனியின் விலாசத்தையும் தொலைபேசி எண்ணையும் குறிப்பிட்டிருந்தான். மூக்கும் முகமும் சூடாகி போன உணர்வில் நெஞ்சு தீவிரமாக துடிக்க அவள் கோபத்துடன் அக்கடிதத்தை சுக்கல் சுக்கலாக கிழித்து கழிவறை பீங்கானுக்குள் போட்டு தண்ணீர் இழுத்து விட்டாள். குழாயை திருப்பி பச்சை தண்ணீரை பிடித்து முகத்தை வேகமாக கழுவி துடைத்து கொண்டாள். அவள் உடல் பதைத்தது. கால்கள் நடுங்கின. மன்னிக்க வேண்டுமாம்? சாதாரண பிசகாது. ஒரு பெண்ணின் வாழ்க்கையையே திசை திருப்பி அவளை படுகுழியில் விழுந்து விடும்படி செய்ததொரு மாபெரும் பிசகு. நல்ல வேளை, யார் செய்த புண்ணியமோ அன்று காலை அவள் சாரதாம்மாளை அங்கே சந்தித்தாள். இல்லாவிட்டால் ஆத்திரமும் அழுகையும் அவள் நெஞ்சை அமுக்கி அவளை உணர்ச்சி கொந்தளிப்பில் உலுக்கின. மெல்ல தன் ஆசனத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள்.
தேநீர் இடைவெளியான அந்த அரை மணி நேரத்தில் அலுவலகத்து அந்த பகுதி பேச்சும் சிரிப்பும் அரட்டையுமாக களை கட்டி கொண்டிருப்பது வழக்கம். அவளைப் போல மௌனமாக அவளது சக ஊழியர்கள் வேலையே கதியென்று கிடப்பதில்லை. ஊர் வம்பும் விலைவாசியும் கொஞ்சம் உரத்த குரலிலேயே அலசப்படும் வேலை. டைபிஸ்ட் சாரதா தன் அருகில் இருந்த கணக்கர் சாந்தாமணியிடம் என்னவோ சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்து கொண்டிருந்தாள். அப்படி அவள் மனமிட்டு சிரித்து எத்தனை காலமாச்சு! அதற்கு காரணமான லோகநாதன் எத்தனை சுலபமாக ஒரு கடிதத்தை எழுதி அவளுடன் தொடர்பு கொள்ள முயலுகிறான். இந்த அரை மணி ஓய்வு நேரத்தை கழுத்தை பிடித்து தள்ளுவது போல அவள் வேண்டாத வேலைகளையெல்லாம் செய்து கொண்டிருந்தாள். மேஜை மேல் அடுக்கி கிடந்த ஃபைல்களை தட்டி தூசு போக்க முயன்றாள். கூராக இருந்த பென்சில்களை மறுபடி சீவி கூராக்கி ஒரு பக்கம் வைத்தாள். நசுங்கி கிடந்த கார்பன் காகிதங்களை ஒழுங்கு செய்து பிளாஸ்டிக் உரைகள் போட்டு பத்திரமாக வைத்தாள். அப்பாடா, யுகமாக தெரிந்த நேரம் முடிந்தது. மணி அடித்ததும் தான் அவளுக்கு மூச்சு வந்தது. தலைமை கணக்கரிடம் அவள் சேர்க்க வேண்டிய கடிதங்களை எடுத்து வைத்துக்கொண்டு டைப் இயந்திரத்தை சரி செய்து அடிக்கத் தொடங்கினாள். விரல்கள் மறுத்து போய்விட்டன போல் வேகமாக இயங்க மறுத்தன. மீதி நேரம் போவது பெரிய சித்திரவதையாக தோன்றியது. கடிதங்கள் பூராவையும் டைப் செய்து அந்தந்த ஃபைல்களில் வைத்து அவைகளை ஒட்டுமொத்தமாக அடுக்கி எடுத்துக்கொண்டு சென்று தலைமை கணக்கரது மேஜை மேல் வைத்துவிட்டு அவள் தன் இருக்கைக்கு வருவதற்குள் பகல் உணவு நேரம் துவங்கிவிட்டது. பள்ளிக்கூட மாணவர்கள் போன்றதொரு பரபரப்புடன் ஊழியர்கள் அலுவலக அறையிலிருந்து வேகமாக கலைந்து வெளியேறினார்கள். மறுபடியும் பேச்சும் சிரிப்பும் கூச்சலுமாக அலுவலகம் கிடுகிடுத்தது. வழக்கம் போன்று அவள் சாப்பாட்டறைக்கு செல்லவில்லை. வேலை கொஞ்சம் அதிகமாயிருந்தால் அவள் அலுவலக அறையிலேயே டிஃபனை சாப்பிட்டுவிட்டு தன் வேலையை தொடர்வது வழக்கம். மற்றவர்களுக்கு அதுவும் கேலி சங்கதியாக கூட இருந்தது. இவளது வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கேலிக்கூத்தை விட இது ஒன்றும் பெரிதல்ல என்றுதான் எண்ணினாள். இவளது அலுவலகத்து பையன் எட்டி பார்த்தான். இங்கேயே சாப்பிட போறீங்களா? காஃபி வாங்கிக்கிட்டு வரட்டுமா? அனுசரணையாக விசாரித்தான். வேண்டாம் என்று தலையசைத்துவிட்டு அவள் பெண்கள் அறைக்குள் சென்று கையை கழுவி கொண்டு வந்து மறுபடியும் தன் ஆசனத்தில் அமர்ந்தாள். தோல் பையிலிருந்த டிஃபன் சம்புடத்தை எடுத்து திறந்தாள். காலையில் கலந்த தயிர் சாதம் புளித்து விட்டிருந்த வாசனை மூக்கில் மோதியது. பையன் கொண்டு வந்து வைத்து விட்டு போன டம்ளரிலிருந்து தண்ணீரை சிறிது ஊற்றி சாதத்தை கலந்து கொண்டு சாப்பிடத் துவங்கினாள். தொண்டையில் இறங்க மறுத்த சாதத்தை சிரமத்துடன் விழுங்கினாள். வேலை செய்ய உடம்பில் தெம்பு வேண்டுமே, அவளால் பட்டினி கிடக்க இயலாதே. அவளது வாழ்க்கையை வேம்பாக்கிவிட்ட லோகநாதன் மனக்கண் முன் தோன்றி மறைந்து கொண்டே இருந்தான். எத்தனைதான் ஒதுக்கினாலும் எப்பொழுதாவது அவளுக்கு நினைவு ஊட்டிய அதே சம்பவம் இன்று மிகவும் புதிதாக அவளது நெஞ்சத்திலே தொடர் சங்கிலியாக எழுந்து நின்று அச்சுறுத்தியது.
அப்பொழுது அவளுக்கு வயது 18. BA படிப்பை முடித்துவிட்டு தட்டெழுத்து சுருக்கெழுத்து கற்றுக்கொள்ள வீட்டின் அருகில் இருந்ததொரு தட்டெழுத்து நிறுவனத்தில் சேர்ந்து விட்டிருந்தாள். அக்காவுக்கு கல்யாணமாகி விட்டிருந்தது. அண்ணன் வேலை செய்து கை நிறைய சம்பாதித்துக் கொண்டிருந்தார். அப்பா ஓய்வு பெற இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருந்தது. அப்பொழுது அவர்கள் திருச்சியிலே வசித்தார்கள். நிம்மதியாக ஆனந்தமாக பற்றாக்குறையே தெரியாததொரு வாழ்க்கை அது. அவர்கள் வசித்த வீட்டுக்கு பக்கத்தில்தான் லோகநாதன் குடும்பம் குடி வந்திருந்தது. அனாவசியமாக அக்கம் பக்கத்தவர்களிடம் பேச்சு கொடுத்து தொடர்பு கொள்ளும் வழக்கம் அவர்களுக்கு கிடையாது. அம்மாவுக்கு உதவியாக அவள் காலை வேளையில் துணிகளை காய வைக்க மாடிக்கு போவது உண்டு. ஒரு நாள் காலை மாடிக்கு போனவள் துணிகளை கொடியில் காய வைத்துவிட்டு திரும்பிய போது அடுத்த வீட்டு மொட்டை மாடியில் நின்று கொண்டு தன்னையே வெறித்த அந்த வாலிபனை பார்த்து திடுக்கிட்டு போனாள். கையில் ஒரு புத்தகத்துடன் அவன் மேலும் கீழும் உலாவிக் கொண்டிருந்தான். பரீட்சைக்கு படிக்கிறான் போலும் என்று எண்ணியவள் சட்டென்று திரும்பி கீழே வந்து விட்டாள். ஆனாலும் அவனை மறக்க முடியாதது போல ஒரு பிரமிப்பு. ஒரே பார்வையில் அவன் உருவம் முழுவதும் மனதிலே பதிந்து கொண்டு விட்டது போன்றதொரு திகைப்பு. சுருண்ட கிராப்பு முடியும் கூரான மூக்கும் பளபளத்த கண்களுமான அவனை மறுபடி பார்க்க வேண்டுமென்ற ஆவல். அதே எண்ணம் அவனுக்கும் இருந்தது. அடுத்த நாள் அதற்கடுத்த நாள் என இருவரும் மாடியில் சந்தித்து பார்வையை பரிமாறிக்கொண்டனர். அவன்தான் முதலில் பேச ஆரம்பித்தான். சுகுணா டைப்பிங் இன்ஸ்டிடியூட்டில் தானே நீங்க சேர்ந்திருக்கீங்க? ஆமாம், நானும் பரீட்சை முடிந்ததும் சேரப்போறேன். என்ன பரீட்சைக்கு படிக்கிறீங்க? சார்ட் அண்ட் அக்கௌண்டன்சிக்கு படிக்கிறேன். கடைசி பரீட்சை. உங்களுக்கு வெற்றி கிட்டணும்னு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். புன்னகை, சிரிப்பு, பேச்சு என்று ஆரம்பித்த சிநேகிதம் கடும் காதலாக மாறியது. கடிதங்கள் கைமாறின. பல இடங்களில் சந்திப்புகள் தொடர்ந்தன. உன்னையன்றி நான் வேறு யாரையும் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன், நீ என் உயிருக்கு சமமானவள் என்று அவன் சத்தியம் செய்தான். அவனின்றி உலகமே இல்லை என்றுதான் அவள் அப்போது நினைத்தாள். கடைவீதியிலே கள்ளத்தனமாக அவனை சந்தித்து பேசிக் கொண்டிருந்ததை அண்ணன் பார்த்து விட்டார். ஆர்ப்பாட்டம் செய்து அவளை அடக்கி வைத்தார். அதுபோலவே அவனது பெற்றோர்களுக்கு அடுத்த வீட்டு பெண் மேல் அவன் ஆசை கொண்டது தெரிந்து போனது. அவர்கள் வீட்டையே மாற்றி கொண்டு போய்விட்டனர். ஆனாலும் என்ன, அவர்களது காதலை பெரியவர்களால் மாற்ற முடியவில்லை. ஜாதி வித்தியாசமில்லாத சௌகரியமான காதல் என்றாலும் லோகநாதன் தாய்க்கு ராதாவை மருமகளாக ஏற்க பிடிக்கவில்லை. தன் மகனுக்கு பெரிய இடத்திலிருந்து கணிசமான வரதட்சணையுடன் பெண் எடுக்க முடிவு செய்துவிட்டிருந்தாள். ராதாவுக்கும் அவளது அண்ணன் பரபரப்பாக மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருந்தார். அந்த சமயம்தான் அவன் அந்த யோசனையை சொல்லிக் கொடுத்தான். இருவரும் பெரியவர்களுக்கு தெரியாது சென்னைக்கு ஓடிவிடுவது, அங்கு ஏதாவது ஒரு லாட்ஜிலோ ஓட்டலிலோ தங்கிக் கொண்டு அவனது நண்பர்கள் உதவியால் கோவிலில் திருமணம் செய்து கொள்வது, பின்னர் அதை சட்டப்படி பதிவு திருமணமாக்கிக் கொள்வது. ராதாவுக்கு அந்த துணிச்சல் இருக்கிறதா? அமுத்தலாக அவளை விசாரித்தான்.
கடைசி முறையாக கள்ளத்தனமாக அவர்கள் சந்தித்த போது அந்த முடிவு எடுக்கப்பட்டது. 2 நாள் பொறுத்து ராதா அண்ணன் வெளியூருக்கு வேலை சம்பந்தமாக போயிருக்கும் சமயம் ஒரு சிறு பெட்டியுடன் வீட்டை விட்டு நழுவி விடுவது. தயாராக சென்னைக்கு ரயில் பயணத்திற்கு டிக்கெட் வாங்கி வைத்துக்கொண்டு அவன் காத்திருப்பான். இருவரும் ஒரே பெட்டியில் ஏறக்கூடாது, ஆபத்தாகிவிடும். அவளை பெண்கள் பெட்டியில் ஏற்றிவிட்டு அவன் வேறு ஒரு பெட்டியில் ஏறிக்கொள்ள வேண்டும். சென்னையில் இருவரும் எக்மோர் நிலையத்தில் சந்தித்து கொண்டு பின்னர் சாதிக்க வேண்டியதை பின்னர் கவனிப்பது. மிகவும் துணிச்சலுடன் அவன் மேலிருந்த கட்டுக்கடங்காத காதலினால் ராதா ஒப்புக்கொண்டாள். அதன்படியே அன்று மாலை ஒரு பெட்டிக்குள் தேவையான துணிகளையும் ஜாமான்களையும் அடுக்கி வைத்து பெட்டியை யாருக்கும் தெரியாது ஒரு புறம் மறைத்து வைத்திருந்தாள். இரவு எல்லோரும் சாப்பிட்டு தூங்க போனதும் மெல்ல பெட்டியுடன் கதவை ஓசைப்படாது திறந்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக தெருவின் கடைசியில் காத்திருந்த அவனுடன் ஸ்டேஷனுக்கு விரைந்தாள். எல்லாம் திட்டப்படியே நடந்தது. அவளை அவன் பெண்கள் பெட்டியில் ஏற்றிவிட்டான். வண்டி நகரும்போது எட்டி பார்த்தாள். அவன் வேகமாக பாய்ந்து ஒரு பெட்டிக்குள் தாவுவதைக் கண்டு திருப்தி அடைந்தாள். இருவரும் துணிவுடன் காதலை காரணமாக கொண்டு வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டிருந்தனர். சாதாரண மொழியில் ஓடிவிட்டிருந்தனர். விடிந்ததும் அவளை வீட்டில் காணாது அம்மா அலறுவாள், அப்பா திகைப்பார். ஊரிலிருந்து திரும்பி வரும் அண்ணனிடம் சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். கிணற்றை முதலில் எட்டி பார்ப்பார்கள், பின்னர் இங்கும் அங்கும் தேடுவார்கள். அவன் வீட்டிலும் இதே கதைதான். அவன் வீட்டில் காணவில்லை என்றால் அவர்களுக்கு புரிந்துவிடும். சண்டாளி குடும்பத்தின் கௌரவத்தை நடுவீதியில் உதறிவிட்டு காதலனுடன் ஓடிவிட்டாளே, போலீசில் புகார் கொடுக்கலாம் என்றாலோ மேஜராகிவிட்ட பெண் லோகநாதன் கடத்தி கொண்டு போனதாக குற்றம் சாட்ட முடியாதே என்று அண்ணா அதிர்ந்து போய்விடுவார். பல பல எண்ணியபடி ரயிலில் அவள் நடுங்கியபடிதான் பயணம் செய்தாள். மறுநாள் பொழுது விடிந்தது. வண்டியும் எக்மோரை அடைந்தது. பெட்டியுடன் நிலையத்தில் இறங்கிய போதுதான் உண்மை தலையில் ஓங்கி சம்மட்டி அடித்தது போன்ற அதிர்ச்சியால் புரிந்தது. சென்னை அவளுக்கு அப்பொழுது பழக்கமில்லாத நகரம். 18 வயது பருவத்தின் மிரட்சியுடன் சொல்லாமல் கொள்ளாமல் புறப்பட்டு வந்ததின் அச்சம் முகம் முழுவதும் பளிச்சிட குற்ற உணர்வு நெஞ்சை இருக்க அவள் நிலையத்தில் தன் பெட்டியுடன் இறங்கினாள். அவன் சொல்லிக் கொடுத்தது போல தன் பெட்டியில் பயணம் செய்த மற்ற பெண்கள் யாரிடமும் அவள் பேச்சு வைத்துக் கொள்ளவில்லை. எதிரே உட்கார்ந்திருந்த ஒரு கிழவி பின்னி பின்னி பல தடவைகள் அவளை கேட்டு பார்த்தாள். ஒரு வார்த்தை கூட சொல்லாது அவள் உறங்குவது போல பாவனை செய்தாள். உறக்கம் ஏது? வழி நெடுகிலும் வீட்டின் நினைப்பு நெஞ்சில் பல பயங்கரங்களை உருவாக்கி கொண்டிருந்தது. அவளை விட சில வயதே பெரியவனான லோகநாதன் சென்னையில் அவளை எங்கே அழைத்துச் செல்வான்? கல்யாணமான பின்பு இருவரும் வசிக்கப் போகிறார்கள். செலவுக்கு பணத்திற்கு என்ன செய்வான்? கடைசி பரீட்சையை முடித்துவிட்டு அவன் ஓய்வாக வீட்டில் இருந்தான்.
படிப்பின் போது பயிற்சி எடுத்து கொண்டிருந்ததால் சொற்ப தொகைதான் கிட்டி கொண்டிருந்தது. அது அவனது போக்குவரத்திற்கே போதுமானதாக இருக்கவில்லை. அவர்களது வருங்காலம் எப்படி இருக்கும்? பணம் அதிகம் இல்லாமல் பட்டணத்தில் மிகவும் சிரமம் என்று கேள்விப்பட்டிருந்தாள். அங்கே அவளுக்கு திருமணத்தின் போது உதவப்போகிற நண்பர்கள் யாராவது பணம் தந்து உதவுவார்களா? இப்படி பல சிந்தனைகளில் குழம்பி போய் அவள் இரவு முழுவதும் உறங்காது நடுவே வீட்டை நினைத்து கொண்டு தாங்க முடியாத துயரத்திலே கண்ணீர் வடித்து கண்கள் சிவந்து முகம் உப்பி முடி நெற்றியில் புரண்டு விழ கசங்கிய ஆடையுடன் தன்னை சுற்றிலும் பறந்து கிடந்த கட்டடத்தை மிரள பார்த்தாள். ரயில் வண்டியிலிருந்து இறங்கிய அத்தனை பேரும் வேகமாக வெளியேறி கொண்டிருந்தனர். அவளை சந்திப்பதாக சொன்ன லோகநாதனை காணவில்லை. நிமிஷங்கள் வேகமாக நகர்ந்து அரை மணிக்கு மேலாகிவிட்டது. அவனை எங்குமே காணவில்லை. இது மாதிரி பொது இடங்களில் அவளை போன்ற 10ஆம் பசலிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள் போலும். பிடி மீசையும் மல் ஜிப்பாவுமாக நின்றதொரு சந்தன பொட்டுக்காரர் அவளை பார்த்து விட்டார். அவருக்கு பின்னால் ஒரு தோழன் நிழலாக வந்தான். இடுப்பிலே லுங்கியும் அரைக்கை பனியனுமாக பம்பென்ற தலையுடன் நின்ற அவனை பார்த்ததுமே பயத்தில் ராதாவின் குடல் புரண்டு போனது. இருவரும் அவள் அருகே வந்தனர். மிகவும் தெரிந்தவர்கள் போல பற்கள் தெரிய முறுவலித்தனர். சந்தன பொட்டுக்காரர் அடிக்குரலில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி சொன்னார். குட்டி எந்த ஊர்? மச்சானை காணலையா? திடுக்கிட்டு திகைத்து போய் அங்கிருந்து நகர்ந்து அப்பால் போக முயன்றாள். நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. பேசாம என்னோடு புறப்பட்டு வா, உன்னை ஊட்டியில கொண்டு விட்டுறேன் என்றான் லுங்கிக்காரன். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. என் வீட்டிலிருந்து அப்பா வருவார், அதற்காக நான் காத்திருக்கிறேன். அப்பால் போங்க என்று சிறிது கோபத்துடன் சொன்னாள். தனியே செல்லும் பெண்களுக்கு இது மாதிரியான தொல்லைகள் ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருந்தாள். இந்த அனுபவம் பயங்கரமாக தோன்றியது. கட்டுமிசைக்காரன் கண்களில் கேலிக்குறியை அவளால் சந்திக்க முடியவில்லை. அவனால் ஏதாவது அபாயம் ஏற்படுமோ? தெரிந்த சுற்றிலும் கண்களை ஓடவிட்டாள். ரயிலில் வந்த பெரும் கூட்டம் கரைந்து இங்கும் அங்கும் சிலர் மட்டும் இருந்தனர். யாரும் யாரை பற்றியும் அக்கறை கொள்ளாது அவரவர் காரியங்களில் கண்ணாக இருக்கும் சூழ்நிலை. நகரு நகரு என்று கத்தியபடி கனத்த ஜாமான்களை அடுக்காக வைத்து வண்டியில் தள்ளி கொண்டிருந்த ஆட்கள் அவளை கண்டுகொள்ளவில்லை. சற்று தொலைவிலே நின்று கொண்டிருந்த ஆட்கள் அவளை கண்டுகொள்ளவில்லை. சற்று தொலைவிலே நின்று கொண்டிருந்த போலீஸ்காரரை கண்டதும் அவளுக்கு தெம்பு ஏற்பட்டது. அதை உணர்ந்தவன் போல லுங்கிக்காரன் சிரித்தான். போலீஸ்காரரிடம் புகார் சொல்லலாம் நினைச்சா ஏமாந்து போயிடுவ. மரியாதையா எங்களோட வந்தா உனக்கும் லாபம் எங்களுக்கும் நல்லது. எங்க சித்தப்பா மக கொஞ்சம் புத்தி சரியில்லைன்னு சொல்லுவேன். இல்லாவிட்டா என் பெஞ்சாதி கோவிச்சுக்கிட்டு தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு கலாட்டா பண்றான்னு சொல்லுவேன்.
உன்னை எப்படியாவது எங்களோட கூட்டிக்கிட்டு போக முடியும். அதனால சத்தம் போடாம வா. வெளியில டாக்ஸி நிக்குது என்றான். ஐயோ அம்மா, என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா என்று கிரீச்சென்று அலற வேண்டும் போன்று வாயை திறந்தாள். அச்சத்திலே வார்த்தைகள் தொண்டையிலேயே நின்று விட்டன. அருகிலேயே நடந்த போலீஸ்காரர் காதில் படும்படி சந்தன பொட்டுக்காரர் இறைந்து சொன்னார். அட, இன்னைக்கு ரயில் கொஞ்சம் லேட்டு, நான் தான் ஸ்டேஷனுக்கு வருவேன் தந்தி கொடுத்திருந்தேனே, பாப்பா பயந்து போயிட்டியா? சொந்தம் போன்று குழைவான குரலில் சிரித்தார். இதென்ன வம்பு, யார்டா நீ என்று கத்த நினைத்தவள் கையில் இருந்த பெட்டியை சற்றென்று வலுக்கட்டாயமாக வாங்கிக் கொள்ள கரத்தை நீட்டினான் லுங்கிக்காரன். நான் தூக்கிட்டு வரேன், நீ டாக்ஸிக்கு போமா, மிகவும் உரிமையோடு அதட்டினான். நீங்கள்லாம் யாரு? நான் உங்களோடு வர தயாரில்லை, போங்கோ, முடிவில் துணிவை திரட்டி கொண்டு அதட்டினாள் அவள். லுங்கிக்காரன் சிரித்தான். என்ன பாப்பா இப்படி தெரியாது போல கதை விடுற? நீதானே எங்களை இங்கே வர சொன்ன. வம்பு செய்யாம நீங்க போங்கோ. இப்போ எங்க அம்மாவும் அப்பாவும் வந்தா வீண் விவகாரம் ஆயிடும். துணிந்து அவளும் ஒரு பொய்யை சொன்னாள். உன்னை எங்களுக்கு தெரியாதா? பேசாம புறப்படு, அடிக்குரலில் சந்தன பொட்டுக்காரர் அதட்டினார். இது என்ன சோதனை? லோகநாதன் ஸ்டேஷனில் சந்திப்பதாக சொல்லி வரவே இல்லை. இந்த அயோக்கியர்கள் சொந்தம் கொண்டாடி வம்பு கிழக்கிறார்கள். அவள் வீட்டை விட்டு புறப்பட்டது பெருத்த பிசகு. ஐயோ, அவளை யாரும் காப்பாற்ற மாட்டார்களா? தன்னுள் துயரத்தில் புலம்பியபடி தன் தெய்வங்களையெல்லாம் பிரார்த்தித்து கொண்டு நின்ற அந்த சமயம் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. அவளது ஆழ்ந்த பிரார்த்தனையின் பலன்தான் அது என்று இன்றளவும் ராதா நம்புகிறாள். யார் அது இங்கே கூட்டம் போட்டுக்கொண்டு எங்கள் வீட்டு பெண்ணை வழிமறிக்கிறது? அமுத்தலான அதட்டலான ஒரு பெண்ணின் குரலை கேட்டு அந்த இரு அயோக்கியர்களும் திடுக்கிட்டு திரும்பினார்கள். அவளும் அதிசயமாக சத்தம் வந்த திசையை நோக்கினாள். 60 வயதை தாண்டிவிட்ட ஒரு அம்மாள், முன்னெற்றி மூடி பட்டையாக நரைத்து போனவள், எளிய ஆடையில் கம்பீரமாக தெரிந்தவள், வேகமாக அவள் அருகே வந்து பெட்டியை தன் கையில் அழுத்தி கொண்டாள். வாம்மா, வண்டி தயாராக வெளியே நிற்கிது, வா, உன்னை காணுமே என்று தேடிக்கொண்டிருந்தேன் என்றாள். மல்ஜிப்பாக்காரர் அவளை சந்தேகத்துடன் பார்த்தார். தாங்கள் தட்டி கொண்டு போக இருந்த பெண்ணை குறுக்கே வந்து தன்னுடன் அழைத்து கொண்டு செல்ல முயலும் அவளும் அவர்களைப் போல ஒரு தொழிலாளியோ? கொஞ்சம் நாகரிகமான தோற்றத்திலே இந்த தொழிலை நடத்தும் வகையைச் சேர்ந்தவளோ? என்னம்மா இது, எங்க வீட்டு பெண்ணை நீங்க கூட்டிக்கிட்டு போக பாக்குறீங்க? போலீஸுக்கு நெட்டி தள்ளி கொண்டு போய் மானத்தை வாங்கிடுவோம் உருமினார். சாரதா அவர்களை வியப்போடு வெறித்தாள். வாங்கோ, நாம எல்லோரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். இவள் யார் வீட்டுக்கு சொந்தம்னு அங்கே புரிந்துவிடும் என்றாள் அமுத்தலாக.
எந்த காவல்துறை நிலையத்துக்கு போனாலும் அங்கிருந்து தனக்கு அவ்வப்போது உதவும் நண்பர் மகன் ரங்கனை கூப்பிட்டுக் கொள்ளலாம் என்ற துணிச்சல். ரங்கா, பார்த்தியா, காவல்துறை அதிகாரிகள் கூட என்னை நம்பவில்லை. உன்னை கூப்பிட்ட பின்புதான் உண்மை வெட்ட வெளிச்சமாகியது என்று துணிச்சலாக பேச முடியும் என்ற தெம்பு. சந்தன பொட்டுக்காரர் லுங்கிக்காரனை ஒரு மாதிரி பார்த்து ஜாடை செய்தார். வேண்டாம் வம்பு, கிளம்பு என்றது அவரது சந்தேகம். கையில் பிடிபட இருந்த புறாவை பறிகொடுத்து விட்டோமே என்ற ஏக்கத்துடன் இருவரும் நகர்ந்தனர். ஏம்மா, நீ தனியாகவா சென்னைக்கு வந்த? காதலனுடன் தானே புறப்பட்டு வந்த? அல்லது வேலை தேடி கொண்டு வந்தியா? கொஞ்சம் கோபத்துடன் அதட்டினாள். பக்கத்திலே வாட்ட சாட்டமாக நின்ற அந்த அம்மாவின் துணை ராதாவுக்கு மெத்த துணிவை கொடுத்தது. பயத்தை விரட்டியது. உங்களுக்கு நன்றி அம்மா, சமயத்தில் வந்து என்னை காப்பாத்தினீங்க. நான் காதல் என்று நம்பி ஒருவரோடு புறப்பட்டு வந்தேன். முகம் உன் கதையை சொல்கிறதே. காதலனுடன் ஓடி வந்து கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று வந்திருப்பாய். அந்த காதலன் ஒரு காதகனாக மாறி வழியில் உன் நகைப்பெட்டியோடு மறைந்திருப்பான். அல்லது பயந்து கொண்டு உன்னை தனியே விட்டுவிட்டு மாயமாகியிருப்பான். முன்பின் தெரியாத சென்னையில் நீ இழித்தொழில் செய்யும் கூட்டத்தில் சேர்ந்து பெண்மை அழிந்து திரும்ப பெற முடியாத நரகத்தில் கிடந்து உழலுவாய். இது அடிக்கடி ஏமாந்த பெண்களுக்கு நடக்கும் விபத்து. நல்ல வேளை தப்பினாய். திருச்சியிலிருந்து இந்த வண்டியில் வரவிருந்த ஒரு வயதான அம்மாவை சந்திக்க நான் வந்தது நல்லதாக போயிற்று. அவர்களை சந்தித்து அவர்களது பேரனிடம் ஒப்புவித்து வீட்டுக்கு அழைத்து போகச் சொல்லிவிட்டு இந்த பக்கம் பார்த்தபோது நீ தனியாக விழித்து கொண்டு நிற்பதை பார்த்தேன். இந்த இரண்டு ஆசாமிகளும் உன்னிடம் வருவதை கவனித்தேன். உஷாராகினேன். காவல்துறை நிலையத்துக்கு இவர்கள் நம்மை கூட்டி போயிருந்தால் மிகவும் நல்லாயிருக்கும். என் நண்பர் மகன் ரங்கன் இந்த நகரில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக பணிபுரிகிறான். அவனை கூப்பிட்டு உடனே வரச் செய்து இந்த ரெண்டு பேரையும் பிடித்து கொடுத்திருப்பேன். அவர்கள் அதிர்ஷ்டம், இப்பொழுது தப்பி போனார்கள். சரி, நீ இப்போது என்னோடு என் வீட்டுக்கு வா. என் பெயர் சாரதா. இப்படி ஏதாவது பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளில் தலையிட்டு உதவ விரும்புவது எனக்கு மிகவும் பிடித்தமான காரியம் என்று புன்னகைத்தாள். அப்பாடா என்று நிம்மதியாக பெருமூச்சு விட்டபடி ராதா அவளை பின்தொடர்ந்தாள். தன் பிளாட்டுக்கு அழைத்து வந்த சாரதா அவளை பல் துலக்கி முகம் கழுவி கொள்ள உபசரித்து பின்னர் சூடான காஃபி கொடுத்து விவரத்தை கேட்டாள். தாயை போன்று தன்னிடம் பரிவு காட்டிய சாரதாவின் அன்பில் கரைந்து போய் வெம்மலும் விசும்பலுமாக தான் வந்த காரணத்தை ஒளிவு மறைவில்லாது சொல்லி முடித்தாள். சாரதாவின் பிளாட்டில் அவள் 2 நாட்களுக்கு மேல் தங்க நேரிட்டது. தொலைபேசி மூலம் ராதாவின் அண்ணன் சண்முகத்தை அவள் தொடர்பு கொண்டாள். அப்பாவும் சண்முகமும் அடுத்த நாளே புறப்பட்டு வந்துவிட்டனர். சாரதா எத்தனையோ எடுத்துச் சொல்லி அண்ணனது கோபத்துக்கு பல சமாதானங்கள் கூறித்தான் அனுப்பியிருந்தாள். ஆனாலும் அவருக்கு ஆத்திரம் அடங்கவே இல்லை. வீட்டுக்குள் நுழைந்த மகளை கண்டதும் அம்மா குலுங்கி குலுங்கி அழுதாள்.
அப்பா பேச முடியாது துக்கத்துடன் நின்றார். ஆனால் அண்ணன் அதுவரை அடக்கி வைத்திருந்த ஆத்திரத்தை கட்டுப்படுத்த முடியாதவராக இடுப்பு பெல்ட்டை அவிழ்த்து கொண்டு வீட்டு கதவை சாத்திவிட்டு அடித்து நொறுக்கிவிட்டார். முதுகு ரவிக்கு கிழிந்து தோள் மீது பெல்ட்டின் கோடுகள் ரணமாகி ரத்தம் பீறிட்டு கொட்டும் அளவு அடித்தார். அன்று அவள் கதறிய கதறல், அம்மா மட்டும் இடை புகுந்து அவள் மேல் விழுந்து காப்பாற்றியிராவிடில் அவள் செத்து விட்டிருப்பாள். அப்படி செத்து போனாலும் நலம் என்று அவள் எண்ணும்படி பம்பாயிலிருந்து செய்தியை அம்மாவின் கடிதம் மூலம் தெரிந்து கொண்டு புறப்பட்டு வந்த அக்கா அவளை வார்த்தைகளால் சாடி வதைத்தாள். வெக்கம் கெட்ட பெண்ணே, எந்த முகத்துடன் வீட்டுக்கு திரும்பி வந்த? வழியில் ரயில் தண்டவாளத்தில் தலையை கொடுத்து மடிஞ்சிருக்கிறதுக்கு என்ன? நானாக இருந்தால் இத்தனை நேரம் தூக்கில் தொங்கியிருப்பேன் என்று அவள் உதிர்த்த வசவு மொழிகள், ஏளன பேச்சு கணக்கில் அடங்காதவை. இந்த அவமான செய்கையே அண்ணனது வாழ்க்கைக்கு உலை வைத்து விட்டது போலும். சென்னைக்கு மாற்றலாகி தன் குடும்பத்துடன் வந்து தங்கிக் கொண்ட அண்ணன் அந்த அவமானத்தை மறந்து நிம்மதியாக அதிக காலம் வாழவில்லை. அந்த பேரிழப்பை தாங்க முடியாத தாய் அவரை பின்பற்றினாள். லோகநாதனை தெரியும் முன்பு கலகலப்பாக இருந்த அவர்கள் குடும்பம் முடிவில் சோகத்திலே மூழ்கி போய் தந்தையும் மகளும் தனித்து விடப்பட்டனர். இத்தனைக்கும் காரணமாக இருந்த லோகநாதனுக்கு அவளை சந்திக்க வேண்டுமாம்.